குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. மக்களவைத் தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற நிலையில் யாரோடு யார் கூட்டணி அமைப்பது என்பது தொடர்பான சந்திப்புகளும் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. அப்படி ஒரு சந்திப்பு இன்றைக்கு ஒரு பெரிய முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. நேற்று பிப்ரவரி ஐந்தாம் தேதி இரவு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ramadossஐ அதிமுகவின் மாநிலங்களவை எம்பியும் முன்னாள் அமைச்சருமான திரு சி வி சண்முகம் நேற்று இரவு சந்தித்துள்ளார். ramadoss அவர்களுடைய தைலாபுரம் தோட்டத்திலே இந்த சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. இரவு ஏழே முக்காலிலிருந்து ஒரு அரை மணி நேரம் எட்டே கால் மணி வரை இந்த சந்திப்பு நடந்திருப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக இரண்டு தரப்பிலும் உறுதி செய்கிறார்கள். இதில் என்ன விஷயம்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய சிறப்பு பொதுக்குழு நடைபெற்றது. உங்கள் எல்லாருக்கும் நினைவிருக்கலாம். அந்த கூட்டத்தில் வருகிற மக்களவைத் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைத்து தான் போட்டியிடுவது என்றும், யாருடன் கூட்டணி அமைப்பது என்ற அதிகாரத்தை நிறுவனரான டாக்டர் ramadossுக்கு அளிப்பது என்றும் அரசியல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நான்கு நாட்களில், அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் பிப்ரவரி ஐந்தாம் தேதி சி வி சண்முகம் டாக்டர் ramadossஐ சென்று சந்தித்திருக்கிறார். இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னவென்றால், டாக்டர் ramadossஐ சந்திப்பதற்கு அதிமுக சார்பிலே ஏற்கனவே நேரம் கேட்கப்பட்டிருந்தது. திடீரென நேற்று காலை டாக்டர் ramadossஇடமிருந்து நீங்கள் வரலாம் என்று தகவல் சொன்ன பிறகு, அப்போது அந்த நேரத்தில் டெல்லியிலே இருந்த சி வி சண்முகம் உடனடியாக சென்னைக்கு கிளம்பி வந்திருக்கிறாரு. நேற்று பிற்பகல் சென்னை விமான நிலையத்துக்கு வந்த அவர் அங்கிருந்து தன்னுடைய அந்த வழக்கமான கார் இல்லாமல் இன்னொரு காரில், பிரைவேட் காரில் சென்னை விமான நிலையத்திலிருந்து நேராக புறப்பட்டு தைலாபுரம் சென்றிருக்கிறார். அங்கே டாக்டர் ramadossஐ சந்தித்து முடித்துவிட்டு மீண்டும் நேராக சென்னை விமான நிலையம் வந்து அங்கிருந்து டெல்லி சென்று விட்டார். நாடாளுமன்ற பணிகள் இருப்பதால் நேற்று இரவு சந்திப்பு, அதாவது விமான நிலையத்திலிருந்து நேரடியாக தைலாபுரம் தோட்டம், சந்திப்பு முடிந்த பிறகு அங்கிருந்து நேரடியாக விமான நிலையம், பிறகு டெல்லி என்று அவரது இந்த சந்திப்பு அவ்வளவு முக்கியத்துவமாக நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பில் என்ன பேசப்பட்டது, என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பக்கம் கூட்டணி சேர்வது என்ற முடிவில் இருப்பதைத்தான் அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டமும் காட்டியது. இதில் இன்னொரு விஷயம், அன்றைய சிறப்பு அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி அவர் பேச ஆரம்பிக்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, டாக்டர் ramadossஐ அவர் அறிமுகப்படுத்தும் போது, அதாவது மோடியாலேயே மூத்த அரசியல் தலைவர் என்று வர்ணிக்கப்பட்டவரான நமது ஐயா என்று அந்த உரையிலே அன்புமணி குறிப்பிட்டார்.
சமூக நீதி போராளி, பெண்ணுரிமை காவலர், இன்று இந்தியாவில் ஒரு மூத்த அரசியல் தலைவர் என்று பிரதமர் மோடியால் பாராட்டு பெற்ற நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களே.
அப்போது மோடிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போல அங்கே இருக்கிற பாம் பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அது வந்து ஒரு தோற்றம் வந்தது. ஆனால் அன்புமணி மோடி பெயரை உச்சரித்த போது கூட பொதுக்குழு உறுப்பினர்களிடமிருந்து அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு கைதட்டலோ எதுவுமோ இல்லை. அது அப்போதே உணர நேர்ந்தது. அதே போல ramadossுக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்கவில்லை என்று வருத்தப்பட்டார் அன்புமணி. அதற்கு திருப்பி பேசும்போது டாக்டர் ramadoss பேசும்போது, எனக்கு அந்த வருத்தமெல்லாம் இல்லை, அவங்க கொடுத்தா கூட வாங்க மாட்டேன் என்று ஒரு அன்புமணிக்குமான பதில் மட்டுமல்ல, அது பாரதிய ஜனதா கட்சிக்குமான பதிலாகவும் அது இருந்தது. இந்த நிலையில் டாக்டர் ramadoss அதிமுக உடைய அந்த அலைன்ஸை விரும்புவதாகவும், அதே நேரம் டாக்டர் அன்புமணி அதாவது பாரதிய ஜனதா கட்சியோட அலைன்ஸை விரும்புவதாகவும் இரண்டு கருத்துக்கள் அன்றைய பொதுக்குழு கூட்டம் முடிந்து பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளிடமே பெரியய்யா இப்படி நினைக்கிறாரு, சின்னையா இப்படி நினைக்கிறாரு என்ற ஒரு விவாதம் அன்றைக்கே ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் சி வி சண்முகம் நேற்று டாக்டர் ramadossஐ சந்தித்திருப்பதும் அது வந்து அந்த தகவல் வெளியே வந்திருப்பதும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. என்ன கேட்டாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியில் எங்களுக்கு ஒன்பது நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட், இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவிடம் வைத்திருக்கக்கூடிய டிமாண்ட். அதிமுக என்ன இங்கே எங்கேருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஆறு லோக்சபா சீட் தரோம், ஒரு ராஜ்யசபா சீட்டு தரோம் என்பதுதான் இவர்களுடைய, அது அதிமுக தொடங்கி இருக்கிற அந்த கணக்கு. இந்த நிலையில் இன்னொரு விஷயம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு என்ன கேட்குதுன்னா, அந்த ஒன்பது மக்களவை தொகுதி இருக்கு இல்லையா, அதுல ஒன்று தனித்தொகுதி எங்களுக்கு வேண்டும். அது விழுப்புரமாகவோ அல்லது சிதம்பரமாகவோ இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு ஒரு தனித்தொகுதி வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி பிடிவாதமாக இருப்பதாக சொல்கிறார்கள். அதிமுக தரப்பில் என்ன சொல்றாங்கன்னா, தனித்தொகுதியை உங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அங்கே வந்து தலித் வாக்குகள் உங்களுக்கு விழுமா விழாதா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கு, அதனால அதை அவங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு இதுவும் அதிமுக பாமகவுடைய இந்த பேச்சுவார்த்தையில ஒரு உடன்பாடு எட்டப்படாத நிலையில் பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்கிறார்கள் தைலாபுரம் வட்டாரத்திலும் சேலம் வட்டாரத்திலும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அன்புமணி வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை விரும்புகிறார் என்று ஒரு கருத்து பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளேயே இருக்கிறது. அவங்கள்ட்ட இதை பற்றி விசாரிக்கும் போது அவர் என்ன, அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, எப்படி இருந்தாலும் டெல்லியிலே மீண்டும் மோடி தான் வருவார் என்பது கிட்டத்தட்ட எல்லா மாநிலங்களிலிருந்தும் சொல்கிறார்கள். அவருடைய அன்புமணியுடைய அந்த அரசியல் நண்பர்கள் பலரும் இதைத்தான் சொல்கிறார்கள். எல்லா மா அதாவது வட இந்தியாவில் மீண்டும் ட்ரெண்ட் வந்து இன்னும் இந்தியா கூட்டணிக்கு சாதகமாக இல்லை, இந்தியா கூட்டணியில் எந்த ஒற்றுமையும் இல்லை, அதனால மீண்டும் மோடி வருவதற்கே அதிக வாய்ப்பு இருப்பதாக அன்புமணிக்கு தகவல் வந்திருக்கிறது. இந்த நிலையில் அதிமுகவோடு நின்று நாம் எந்த நிலைப்பாடை எடுத்து தேர்தலை சந்திப்பது என்ற ஒரு ஒரு கேள்வி இருக்கிறது. அதனால மீண்டும் மோடியே அங்கே வருவார் என்ற நிலையில் நாம் தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாரதிய ஜனதா கட்சியோடு இருந்தால் அடுத்த கேபினட்டில் மத்திய அமைச்சராகலாம் என்ற ஒரு ஒரு விருப்பமும் அன்புமணிக்கு இருப்பதாக சொல்கிறார்கள். இதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தி நாலு இந்த மோடியின் அமைச்சரவையிலேயே அன்புமணி அமைச்சராக வேண்டியது. ஆனால் பிஜேபி தரப்புல அன்புமணி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் உங்களை உங்களையும் ஓபிஎஸோட மகனையும் அமைச்சராக்குவதற்கு தயாராகத்தான் இருந்தோம், எடப்பாடி பழனிசாமிக்கு பட்டியலை அனுப்பிட்டோம், ஆனால் அவர் தான் உள்கட்சியிலையும் கூட்டணியிலையும் குழப்பம் வரும், அதனால மந்திரி பதவி வேண்டான்னு அவர் தான் சொன்னார், அதனால எடப்பாடியுடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் நாங்கள் உங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கவில்லை என்று பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணிக்கு பாஜக இப்போது சில தகவல்களை சொல்லி அனுப்பியிருக்கிறது. அதனால ஒரு பக்கம் டாக்டர் ramadoss அதிமுகவோடு ஒரு கூட்டணி அமைப்பதை விரும்புகிறார், இன்னொரு பக்கம் டாக்டர் அன்புமணி மேலே மீண்டும் மோடிதான் வருவார் என்ற கருத்தின் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் போகலாமா என்ற ஒரு எண்ணத்திலே இருக்கிறார் என்று இரண்டு விதமான எண்ணங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனருக்கும் அதோடைய தலைவருக்கும் இடையில் இருப்பதாக ஒரு கருத்து அந்த கட்சி நிர்வாகிகளிடையிலேயே பேசப்படுகிறது. இப்போ வரைக்கும் இதான் நிலைமை. இரண்டு தரப்பிலும் அவர்கள் பேச்சு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ன பண்ண போகிறது என்பது ஒரு முக்கியமான கேள்வி. விஜயகாந்த் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் மீதான ஒரு கவனம் அதிகரித்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இந்த நிலையில் பிரதமர் மோடி உட்பட பல்வேறு மத்திய அமைச்சர்கள் விஜயகாந்துக்கு இரங்கல் தெரிவித்தார்கள். பத்ம விருதும் அவருக்கு மறைவுக்கு பிறகு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் பிரேமலதா ஒரு கண்டிஷனை அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு வச்சிருக்காங்க. என்ன கண்டிஷன்னா, எல்லாருமே எப்போதும் என்ன பண்ணுவாங்க, இத்தனை லோக்சபா சீட்டு வேணும், இத்தனை ராஜ்யசபா சீட்டு வேணும் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க. இந்த தேர்தலில் இத்தனை மக்களவை தேர்தல் தொகுதிகள் கொடுங்க, தேர்தல் முடிஞ்சு ராஜ்யசபா கொடுங்க என்பதுதான் வழக்கமான ஒரு இதுவரைக்குமான தேர்தல் உடன்பாடாக இருக்கிறது. ஆனால் பிரேமலதா கேட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அதாவது வருகிற பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி கிட்டத்தட்ட பதினைந்து மாநிலங்களில் இருந்து ஐம்பத்தி ஆறு மாநிலங்களவை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியிருக்கிறது. அதற்கான தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இப்போது அதாவது லோக்சபா தேர்தல் வரத்துக்கு முன்னாடி அந்தந்த மாநிலங்களில் அவ்வப்போது, ஏன்னா ஒரு ராஜ்யசபா சீட்டுங்கிறது ஆறு வருஷம் அதுக்கான பதவி காலம், அந்தந்த மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுத்து அனுப்பப்பட்ட அந்த மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் முடியும் போது ஒரு ரெகுலர் இடைவெளியில் அதற்கான தேர்தல் வந்து நடத்தப்படும். அந்த வகையில் பதினைந்து மாநிலங்களிலிருந்து ஐம்பத்தாறு மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான தேர்தல் வருகிற பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருக்கிறது. இதில் பிரேமலதா என்ன கேட்குறாங்கன்னா, இதுலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து எந்த ராஜ்யசபா சீட்டும் இப்போ இப்போ காலியாக இல்லை. உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மேற்கு வங்காளம், குஜராத், கர்நாடகா, தெலுங்கானா இப்படிப்பட்ட மாநிலங்களிலிருந்து தான் அந்த ராஜ்யசபா சீட்டுக்கு இப்போ எலெக்ஷன் நடக்க போகுது. பிரேமலதாவோட கோரிக்கை என்னன்னா, இந்த இருபத்தி ஏழாம் தேதி தேர்தல் மாநிலங்களவை தேர்தல் நடக்குது இல்லை, அதில் ஒன்றை, அது வேற எந்த மாநிலமாக இருக்கட்டும், அதிலே ஒன்றை என்னுடைய சகோதரர் சுதீஷுக்கு தா தாருங்கள், நாங்கள் இப்போதே உங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியிலே வந்து விடுகிறோம் என்று பிரேமலதா ஒரு இதுவரை யாரும் போடாத ஒரு கண்டிஷனை போட பிஜேபியே கொஞ்சம் விக்கித்து போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா இப்படி பண்றீங்களாம்மா அப்படின்ற மாதிரி தேர்தலுக்கு பிறகு வரக்கூடிய ராஜ்யசபா உறுப்பினர்களை தான் அந்த ஒப்பந்தத்திலே கோருவார்கள். ஆனால் தேர்தலுக்கு, மக்களவை தேர்தலுக்கு முன்பே எனக்கு ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை நீங்கள் கொடுத்து விடுங்கள், ஒரு அச்சாரம் போடுங்க, நாங்கள் உங்கள் கூட்டணிக்கு வந்துடுறோம் என்பதுதான் பிரேமலதாவின் ஒரு முக்கியமான நிபந்தனையாக இருக்கிறது. இதற்கு பாஜக இன்னும் எந்த முடிவையும் தெரிவிக்கவில்லை. அவர்கள் வந்து ஐம்பத்தாறு சீட்டில் அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கென்று கணிசமான இடங்கள் அவர்களுக்கு இருக்கின்றன. அதில் ஒன்றை தேமுதிக கொடுப்பார்களா இல்லையா என்ற எதிர்பார்ப்பு தேமுதிகவுடைய தலைமைக்கு இருக்கிறது. அதை வைத்துதான் பிஜேபியோட கூட்டணியும் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் என்கிறார்கள் தேமுதிக வட்டாரத்தில். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.